கவிப்பேரரசு vairamuthu அவர்களின் காவி நிறத்தில் ஒரு காதல், பகுதி 1. சாமியாருக்கு எந்த ஊரு? இளம் சாமியார் திரும்பினார். அவர் முகத்திலோ கண்களிலோ உணர்ச்சியின் எந்த ரேகையும் ஓடவில்லை. சாமி, சோசியம் பாப்பியலா? தாடி மீசைக்குள் அவரது புன்னகை புதைந்து போனதால் அவர் சிரிக்கிறார் என்பதை கண்கள் மட்டுமே காட்டின. ஒரு மௌன இடைவேளைக்கு பிறகு ஒருவன் துணிந்தே கேட்டுவிட்டான். கஞ்சா கிஞ்சா கிடைக்குமா சாமி? சட்டென்று முகம் இறுகி கேள்வி கேட்டவனை குறுகுறு என்று பார்த்து கண்களால் மனசு தடவினார். கேள்வி கேட்டவன் கூண்டுக்குள் தலையிழுக்கும் நத்தையானான். அந்த மலையடிவாரத்தில் பஸ் அங்கு நிற்கும் என்று பரவலாக நம்பப்படும் அந்த திருப்பத்தில் சாமியையும் சேர்த்து 4 பேர். மனோகரமான காலை பொழுது. இலைகளும் மலர்களும் கிளைகளில் பள்ளி எழுந்திருந்தன. வாடைக்காற்று மலையை விட்டு நடுங்கிக் கொண்டே வந்து கொண்டிருந்தது. பழுச்சிட்டது பூமி. சாமியார் நின்று கொண்டே நிஷ்டை கொண்டார். இப்போது பேச்சு கொடுத்த கிராமவாசிகளும் மௌனமானார்கள். பழுக்க காய்ச்சிய இரும்பு துண்டுகளாய் தெரிந்த செவ்வாழைத்தார்களையும் ஒரு கன்னம் மட்டுமே பழுத்திருந்த எலுமிச்சங்காய்களையும் சௌச்சௌ மூட்டைகளையும் சரிபார்த்து கொண்டே அந்த 3 ஜோடி கண்களும் சாமியாரை முற்றுகையிட்டன. 35 வயதுக்கு மேல் இருக்க முடியும் சாமியாருக்கு. இளமையை சிந்தவிடாமல் சேமித்து வைத்திருக்கும் தேகம், 6 அடியை தொடத் துடிக்கும் உயரம், பரந்த நெற்றி. சாமியார் கொஞ்சம் ஏமாந்தால் உங்கள் ஓட்டு என்று இடம் கிடைக்காதவர்கள் எழுதி வைக்கலாம். அவ்வளவு அகலம் அவர் நெற்றி. சூரிய துண்டுகளாய் கண்கள், முகத்தை விட்டு நீண்ட தூரம் முன்னேறிய மூக்கு, கழுத்தில் தன் இருப்பை காட்டிக்கொள்ளாத மெல்லிய ருத்ராட்சம், கால் தொடும் காவி அங்கி, இடுப்பில் ஒரு மெல்லிய பச்சை துணியால் மேல்கட்டு. கொஞ்சம் உற்று பார்த்தால் ஆள் அழுத்தமானவர் என்பதற்கு அடையாளங்கள் தெரிந்தன. ஏழ அம்மாசி, வண்டி வருமா வராதாடா? கேட்டவன் வாழைத்தார். நீ இங்கே நிற்கிற சேதி தெரிஞ்சு வண்டி வேற ரூட்ல போச்சோ என்னவோ என்று சொல்லி சிரித்தான் எலுமிச்சம்பழம். அதப்படி கழுதையை பார்த்தா நல்ல சகுனந்தானே, கிண்டல் அடித்தான் சௌச்சௌ. இந்த சம்பவங்களால் காயப்பட்டு விடாமல் கண்களை தொலைதூரத்தில் பரப்பி பள்ளத்தாக்குகளை பார்த்து கொண்டிருந்தார் சாமியார். புதிதாக தெரிந்தது பூமி அவருக்கு. 1972 பார்த்தது. மாற்றங்கள், எத்தனை மாற்றங்கள்! மண் கொஞ்சம் கிழடு தட்டி போய் தோன்றியது. மரங்கள் குறைந்திருந்தன. மரங்களின் எண்ணிக்கையை ஈடு செய்ய மின்சார கம்பங்கள் முளைத்திருந்தன. ஒரு கிரகம் விட்டு இன்னொரு கிரகம் வந்த மாதிரி இருந்தது அவரது பார்வை. பஸ் வரும் உருமல் பாறைகளில் எதிரொலித்தது. ஏழ அம்மாசி, வாராண்டா பாதர் வெள்ள.
பஸ் டிரைவருக்கு அவர்கள் கட்டியிருக்கும் பட்டம் அது. கல்யாண பெண்ணைப் போல எப்போதும் தள்ளி நிற்கும் அந்த பஸ் அப்போதும் தள்ளி நின்றது. ஏறப்போகின்றவர்கள் என்னவோ 4 பேர்கள்தாம். ஆனால் முண்டியடிக்கும் பரபரப்பிலிருந்து அந்த மூவரும் விடுபடவில்லை. ஏய், சாமிக்கு வழிவிடுங்கப்பா என்றார் கண்டக்டர். சாமியார் நிதானமாய் ஏறினார். ஓரத்து ஆசனத்தில் உட்கார்ந்தார். பஸ் முழுக்க பார்வையால் அளந்தார். 30க்கும் மேற்பட்ட விதவிதமான முகங்கள் குளிருக்கும் வாழ்க்கைக்கும் பயந்து கொண்டிருந்தன. எப்பொருள் எத்தன்மைத்தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு என்ற திருக்குறளுக்கு பக்கத்தில் உட்கார்ந்திருந்த திருவள்ளுவர் கொஞ்சம் சாயம் போயிருந்தார். அவர் தாடியில் ஓரிரு ரோமங்கள் உதிர்ந்திருந்தன. பக்கவாட்டில் பார்த்தார். கரம் சிரம் புறம் நீட்டாதீர்கள் என்று எழுதப்பட்டு எழுத்துக்களை சமப்படுத்தும் அவசரத்தில் பலியிடப்பட்டிருந்தது தமிழ். லக்கேஜின் மீது நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தில் கிராமவாசிகளுக்கும் கண்டக்டருக்கும் வாக்குவாதம் நடந்து கொண்டிருந்தது. பிறகு லக்கேஜுக்கு அரை டிக்கெட் என்ற சமாதான ஒப்பந்தம் கையெழுத்தானது. சாமி எங்கே போகணும்? சுருளிப்பட்டி என்று உச்சரித்து கசங்கி போன 2 ரூபாயை நீட்டினார் சாமியார். அதை வாங்கி பிரித்து தூக்கி பிடித்து அதன் நடுப்பக்க துவாரத்தில் சூரியன் தெரிகிறதா என்று சோதித்து தெரியவில்லை என்றதும் செல்லும் என்ற முடிவு செய்து சாமியார் சும்மா இருப்பது கண்டு, இன்னொரு 4.20 எடுங்க சாமி என்றார் கண்டக்டர். சாமியார் விழித்தார். வரும்போது 1.30 1.40 தானே கொடுத்தேன். இப்போது கண்டக்டர் விழித்தார். எப்போ வந்தீங்க? 1972. பஸ்ஸே கொள்ளென்று சிரித்தது. 72ல் மலை ஏறின சாமி இப்போ தான் இறங்குதா என்று கோரஸ் பாடியது கூட்டம். காலம் மலையேறி போச்சு சாமி. சுருளிப்பட்டிக்கும் ஆனைமலைக்கும் இப்போ 6.20. அங்கி பைகளை துழாவி துடைத்து இன்னொரு 5 ரூபாய் எடுத்து கொடுத்தார் சாமியார். சிறிது நேர சிந்தனைக்கு பிறகு, இப்போ என்ன வருஷம் என்றார். 1990 சனவரி பறந்துருச்சு என்றார் கண்டக்டர் டிக்கெட்டையும் சில்லறையையும் திணித்து கொண்டே. சாமியார் கண்களை மூடிக்கொண்டார். இன்னைக்கு என்ன கிழமைன்னு கேட்குற ஆளைத்தான் பார்த்துருக்கேன், இன்னைக்கு என்ன வருஷம்னு கேட்ட ஆளு இவன்தான்யா என்று முணங்கிக் கொண்டே போனார் கண்டக்டர். பஸ்ஸின் வேகத்தில் வாடைக்காற்று காதுக்குள் புகுந்து கொண்டிருந்தது. பஸ்ஸில் இருந்த பயணிகளில் ஒருவன் தூரத்தில் இருந்த ஒருவனை இனம் கண்டு கொண்டான். அது யாரப்பா? மாரியப்பனா? எங்கே போயிட்டு வர்ற? மாரியப்பன் திரும்பி, அட தொந்தி என்ன, வாழைக்கு மருந்தடிச்சிட்டு வரனே என்றான். பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுல என்றான் தொந்தி என்னன். ஆமா, எம்ஜிஆர் செத்தன்னைக்கு பார்த்தது என்றான் மாரியப்பன். சாமியார் படக்கென்று கண் திறந்தார். என்ன, எம்ஜிஆர் செத்துட்டாரா என்றார் வாய்விட்டு. பக்கத்தில் அமர்ந்திருந்த ஒரு கண்ணாடிக்கார இளைஞன், என்ன சாமிகளே, எம்ஜிஆர் இறந்தது கூட தெரியாதா என்றான். இல்லை தம்பி, இந்த 18 வருஷமா இந்த வானத்துக்கு கீழே என்ன நடந்ததுன்னே எனக்கு தெரியாது. சொல்லு, இந்த 18 வருஷமா பூமியில் நடந்த முக்கியமான விஷயங்களையெல்லாம் சொல்லு. இளைஞன் கண்ணாடியை எடுத்து துடைத்து கொண்டு சிரித்து கொண்டே சொன்னான். இந்திரா காந்தியை சுட்டு கொன்னுட்டாங்க. சோவியத் யூனியனில் நிறைய மாற்றங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. அமெரிக்க பொருளாதாரம் ஜப்பானியர் கைக்கு மாறிக்கிட்டு இருக்கு. தமிழ் ஈழத்துக்காக புலிகள் போராடிக்கிட்டு இருக்காங்க. நாட்டில் போலி சாமியார்கள் நிறைய பேர் உற்பத்தி ஆகிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் தமிழ் படங்களை தவிர எல்லா படமும் நல்லா ஓடுது. விபி சிங்கு இந்தியாவுக்கு பிரதமராக இருக்காரு. கலைஞர் மீண்டும் முதலமைச்சராக இருக்காரு. சாமியார் அதிர்ந்தார். கலைஞர் மீண்டும் முதலமைச்சர்னா அதுக்கு முன்னாடி யார் முதலமைச்சராக இருந்தது? தற்காலிகமாக 2 பேர் இருந்தாங்க. ஆனால் எம்ஜிஆர் 10 வருஷம் முதலமைச்சராக இருந்தார். எம்ஜிஆர் 10 வருஷம் முதலமைச்சராக இருந்தாரா? சாமியார் வாய் பிளந்தார். பகுதி 2. 18 ஆண்டுகளாய் வாழ்க்கையிலிருந்து தன்னை அல்லது தன்னிலிருந்து வாழ்க்கையை துண்டித்து கொண்டு விட்ட அந்த சாமியார் சுருளிப்பட்டி விளக்கில் இறங்கிய போது முகங்கள், தெருக்கள், வாழ்க்கை எல்லாம் நிறம் மாறிவிட்டதாக நினைத்தார். எப்போதாவது மனிதர்கள் தென்படும் அந்த சாலையில் இப்போது எப்போதாவது இடைவெளி தென்பட்டது. சாலையில் இறங்கிய சாமியார் அந்த மண்ணை பரவசத்தோடு பார்த்தார். மாறிவிட்டதா இந்த மண்? மாறிவிட்டதா? ஏதோ ஓர் ஈரம் இருந்ததே, அது இல்லையா இப்போது? மருதாணி வைத்த விரல்களில் நகச்சாயம் பூசியது மாதிரி ஏதோ ஒரு செயற்கை என்னையும் இந்த மண்ணையும் அந்நியப்படுத்துகிறதா? அங்கிருந்து 1 கிலோமீட்டர் உள்ளே நடந்தால் சுருளிப்பட்டி வரும். நடந்தார். வேலைக்கு போகும் ஆண்களும் பெண்களும் அவரை கடக்கும்போது கவனித்தார். அப்போதெல்லாம் அலுமினிய பாத்திரங்கள், இப்போது எவர் சில்வர் தூக்குகள். இளம் பெண்கள் முகத்தில் அப்பிக்கொண்டு போன பவுடர் சாமியார் மூக்கில் விஞ்ஞான வாசனையை வீசியது. ஏழே பெரிய கருப்பா, டீ குடிச்சியா? ஒருவன் கேட்டான். டீயா போடுறான், வெந்நீல சர்க்கரையை போட்டு விளாவுறான், மூக்கை பிடிச்சிக்கிட்டே குடிக்க வேண்டியிருக்கு. இதில் 3/4 ரூபா. எதிராளி சலித்தான். 3/4 ரூபாயா? டீ 3/4 ரூபாயா? சாமியாரால் ஆச்சரியத்தை துறக்க முடியவில்லை. உள்கால் சட்டையில் பாதி தெரிய லுங்கியை மடித்து கட்டிக்கொண்டு அவருக்கு முன்னால் போய்க் கொண்டிருந்த ஓர் இளைஞன் கையில் டிரான்சிஸ்டர். பருவமழை பொய்த்ததால் தென்னிந்தியாவில் வறட்சி நிலவுகிறது. மருதூருக்கு அருகே 26 கால்நடைகள் இறந்துவிட்டதாக எமது நிருபர் தெரிவித்தார். வட இந்தியாவில் கடும் மழை பெய்து கொண்டிருக்கிறது. வெள்ளத்தில் சிக்கி 109 பேர் மாண்டு போயிருப்பார்கள் என அஞ்சப்படுகிறது. கங்கை காவிரி இணைப்பு திட்ட சாத்தியக்கூறுகளை ஆராய SL Patkar தலைமையில் ஒரு குழு டிரான்சிஸ்டர்காரன் தாங்க முடியாமல் அடுத்த அலைவரிசைக்கு தாவினான். அங்கே ஹிந்தி பாடல்கள் ஒலிக்க கேட்டு மீண்டும் தமிழ்ச் செய்திக்கே தாவினான். 2 குழந்தைகள் உட்பட 8 பேர் கொண்ட ஒரு குடும்பத்தை சீக்கிய தீவிரவாத கும்பல் ஒன்று ஜலந்தரில் நேற்று சுட்டு கொண்டு டப்பென்று டிரான்சிஸ்டரை நிறுத்திவிட்டு அவன் மௌனத்தை கேட்டுக்கொண்டே நடந்தான். ஊருக்கு வெளியே ஒதுங்கியிருந்த அடிகுழாயில் கூடியிருந்த பெண்கள் கூட்டம் குழாயையும் குடங்களையும் அடித்து கொண்டிருந்தது. தன்னை பொருட்படுத்திய பார்வைகளையும் பொருட்படுத்தாத பார்வைகளையும் கடந்து கடந்து சாமியார் ஊருக்குள் நுழைந்தபோது குரைத்தன சில நாய்கள், உருமின சில நாய்கள், இரண்டுக்கும் சக்தியற்று கண்களால் கோபம் காட்டின சில நாய்கள். சாக்கடை ஓரத்தில் ஒரு சிறுவன் மலம் கழித்து கொண்டிருந்தான் பன்றிகளை துரத்தி கொண்டே. கிராமத்து பொது அரச மரத்தடியில் கொடிகள் கொடிகள், கருப்பாய் சிவப்பாய் வெள்ளையாய் மஞ்சளாய் பச்சையாய் விதவிதமான கொடிகள். கிளைகளின் எண்ணிக்கையை விட கொடிகளின் எண்ணிக்கை அதிகம். சாமியார் ஊரை ஊடுருவினார். சில முற்றிய முகங்களை அவரால் கண்டுகொள்ள முடிந்தது. ஞாபகங்களை தோண்டி தோண்டி அவர்களின் பெயர்களை கூட தூசி தட்ட முடிந்தது. ஆனால் அந்த ஊரில் ஒருவருக்கு கூடவா சாமியாரை அடையாளம் தெரியவில்லை? எப்படி தெரியும்? காவிக்குள் ஒளிந்து கொண்ட மேனி, தாடிக்குள் ஒளிந்து கொண்ட முகம், இறந்த காலத்துக்குள் ஒளிந்து கொண்ட விலாசம். ஒரு வீட்டில் ஒலிபெருக்கி அலறிக்கொண்டிருந்தது.
சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும்.
ஒலிபெருக்கியின் சத்தம் மீறி உள்ளே அழுகுரல் கேட்டது. விளங்கவில்லை சாமியாருக்கு. நின்றார். திண்ணையில் ஒரு கூட்டம் சீட்டாட்டத்தில். வார பத்திரிகையை பார்த்து சிரித்து கொண்டிருந்தது ஒரு வாலிபர் கூட்டம். என்னப்பா வீட்டுக்குள்ள அழுக சத்தம்? சாமியார் ஒருவனை தோள் தடவி கேட்டார். அதான் சாமி, எங்க மாமன் செத்து போயிட்டான், அதான் சொல்லிவிட்டு மீண்டும் பத்திரிகைக்குள் பரவினான். வீட்டில் சாவுங்கிறீங்க, பாட்டு பாடுது. பத்திரிகையிலிருந்து பார்வையை கழற்றாமலேயே, இப்பெல்லாம் கல்யாணம் இழவு ரெண்டுமே பாட்டு இல்லைன்னா கிடையாது சாமி. வேணும்னா நில்லு, நேத்து ராத்திரி அம்மா வரும் கேட்டுட்டு போ என்றான் அலட்சியமாக. நேத்து ராத்திரி அம்மாவா? சாமியார் விழித்தார். பிறகு மனசுக்குள் எதையெதையோ முணுமுணுத்தவராய் மெல்ல நடந்தார். தெருவெங்கும் எதையோ தேடியது அவர் பார்வை. எதை எதை தேடுகிறது அவர் பார்வை? சின்னஞ்சிறு வயதில் அந்த தெருவெளியில் தான் கட்டி வைத்து போன மணல் வீடுகளையா? இல்லை 18 வயதில் அந்த புழுதியில் தான் விட்டுவிட்டு போன சுவடுகளையா? இல்லை அந்த சின்னஞ்சிறு தெருக்களில் ஒரு நாள் சிந்தி வழிந்து போன தன் வாழ்க்கையையா? இடம் மாறி தடம் மாறி முகம் மாறி போன அந்த ஊர் தன் அடையாளங்களை அழித்து கொண்டிருந்ததால் குழப்பம் குமிழிட்டது சாமியாரின் கண்களில்.
எப்பா, பிள்ளையார் தெரு எது? நேராக போங்க, வலது பக்கம் திரும்புங்க, ஒரு பெட்டி கடை வரும். பெட்டி கடைக்கு இடது பக்கம் ரெண்டாவது சந்து. வாய்ப்பாடு போல உணர்ச்சி இல்லாமல் ஒருவன் ஓடிக்கொண்டே ஒப்பித்து விட்டு போனான். கிராமத்தில் கூடவா நின்று பேசும் பண்பாடு நின்று விட்டது? கிராமத்திலுமா ஹலோ கலாச்சாரம் பரவிவிட்டது? சாமியார் அவன் சொன்னபடி செய்தார். ஆனால் அந்த தெருவின் முனையில் பிள்ளையார் தெரு என்று எழுதப்பட்டிருக்கவில்லை, யார் தெரு என்று எழுதப்பட்டிருந்தது. மீண்டும் சாமியார் குழப்ப சிலுவையில் அறையப்பட்டார். வெற்றிலைப்பாக்கு கடையில் விசாரித்தார். எப்பா, இதான பிள்ளையார் தெரு? ஆமாஞ்சாமி, இதான் பிள்ளையார் தெரு. பிள்ளையார் தெருன்னு எழுதாம யார் தெருன்னு எழுதி வச்சிருக்கே? அதான் சாமி, சாதி பேரை அழிக்க சட்டம் போட்டாங்கல்ல, பிள்ளையாரில் இருக்கிற பிள்ளையும் சாதின்னு நினச்சி அழிச்சிட்டு போயிட்டாங்க, யார் மட்டும் நிற்கிது என்று புலம்பியவன் வாடிக்கையாளரிடம் சில்லறையை வாங்கி கொண்டு பொருள்களை கொடுத்து கொண்டிருந்தான். சாமியாருக்கு வித்தியாசமாக இருந்தது. அப்போதெல்லாம் பொருட்களை கொடுத்து விட்டுத்தானே சில்லறை வாங்குவார்கள். ஓ, இந்தியாவில் நாணயம் வளர்ந்திருக்கிறது. தெருவை மீண்டும் உற்று பார்த்தார். ஞாபகங்கள் ஒவ்வொன்றாய் புலர்ந்தன. இதுதான், இதே தெருதான். அதோ நாட்டாமைக்காரர் வீடு, கொஞ்சம் காரை பெயர்ந்து. அதோ அதே வேப்பமரம், கொஞ்சம் இலைகள் கழிந்து. அதோ கணக்கு வாத்தியார் வீடு, ஓடு சரிந்து. அப்புறம் அப்புறம் அதோ அதுதான், அதுதான் என் வீடு. என் வீடு என்று துறவி சொல்லலாமா? அந்த கேள்வி அப்புறம் இருக்கட்டும் மனமே, முதலில் இந்த கேள்விக்கு பதில் சொல். நான் துறவியா? கால்கள் நடுங்க, இதயத்தின் கணம் கண்களில் திரவமாய் இறங்க, நடந்து நடந்து, இல்லை இல்லை, ஊர்ந்து ஊர்ந்து சென்று தன் வீட்டுக் கதவை தட்டினார் சாமியார். கதவு திறக்கும் அம்மா தன்னை கண்டுகொள்வாளா? இல்லை பழைய சோறு கொண்டு வந்து பாத்திரம் எங்கே என்று கேட்பாளா? நான் இன்னும் இறந்துவிடவில்லை என்பதை நம்புவாளா? கதவு இதயம் இரண்டின் தாள்களும் பட்டென விலகின. யாரோ ஒரு முகம், அறியாத முகம், அந்நிய முகம், நடுத்தர வயது முகம், பெண் முகம் கதவுக்கு வெளியே கழுத்து நீட்டியது. யார் வேணும் சாமி? அம்மா, நீலாம்பாள் அம்மா இருக்காங்களாம்மா? அவங்க இறந்து 6 வருஷமாச்சே. அவங்க ஆஸ்பத்திரி செலவுக்காகத்தான் எங்களுக்கு இந்த வீட்டை எழுதி வச்சாக. கதவு மூடிக்கொண்டது. கண்ணீர் திறந்து கொண்டது. திண்ணையில் இருந்த தேக்கு மரத்தூணில் சாமியார் அப்படியே சரிந்தார். பிரம்மச்சாரியின் விந்து, பாம்பின் விஷம், துறவியின் கண்ணீர் இவையெல்லாம் எத்தனை அடர்த்தியானவை. 18 வருடங்களில் முதன் முதலாய் கண்ணீரால் கரையுண்டது காற்று. எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவி இருந்ததும் இவ்வீடே. அவர் முந்தையர் 80 ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் இவ்வீடே. தூணில் சாய்ந்து கொண்டு எதிர்வீடு பார்த்தார் சாமியார். கண்ணீர் திரையினூடே அது மங்களிட்டது.
நினைவுகள், நினைவுகள், இறந்த கால ஏணியில் இறங்கி வரும் நினைவுகள். பல் விழுந்திருந்த அந்த ஜன்னலுக்கு பின்னால் கழுக்கென்ற ஒரு சிரிப்பொலி. அந்த வாசலில் குலுங்கிக் கொண்டே இரண்டு கொலுசுகள் வந்து வந்து போயின சில வளையல்கள். ஒரு பட்டு பாவாடையின் சரசரப்பு சங்கீதம் மட்டும் ரகசியமாய் ரகசியமாய் ரம்யமாய் ரம்யமாய். பகுதி 3. கண்ணீரில் ஊறிய கண்களை மெல்ல துடைத்துவிட்டு, அழுத அடையாளங்களை அழித்துவிட்டு எதிர்வீடு நோக்கி நடந்தார் சாமியார். கால்களுக்குள் ஏதோ குறுகுறுப்பு, மனசுக்குள் பரபரவென்று பரவும் ஒரு மின்சாரம். வாசலை மிதித்தபோது உடம்பை அழுத்தியது ஒரு சோகம். வாசலே, என்னை அடையாளம் தெரிகிறதா வாசலே? என் பாதச் சுவடு கண்டு என் முகவரி அறிந்து கொள்ள முடிகிறதா வாசலே? முன்னொரு காலத்தில் ஒரு ரோஜாவின் விரலால் உன்னில் கோலமிட்ட போது சிறைப்பட்டு கிடந்தவை புள்ளிகள் மட்டுமா? என் இதயமும் இல்லையா? வாசல் கடந்து படிகள் உயர்ந்து நிலைப்படி அடைந்து சாமியார் வீட்டுக்குள் தன் பார்வையை வீசிய போது இடக்கையில் மணியடித்து வலக்கையில் கற்பூர கரண்டி ஏந்தி சாமி படத்துக்கு சுற்றி கொண்டிருந்த ஒரு பெரியவர் தீபம் காட்டிக்கொண்டே யாரையோ திட்டிக் கொண்டிருந்தார். கதவுக்கும் வலிக்காமல் காதுக்கும் வலிக்காமல் சாமியார் மெல்ல தட்டினார். பக்கவாட்டில் திரும்பிய பெரியவர் சாமியாரை பார்த்ததும் தன்னிலை மறந்தார். கற்பூர கரண்டியையும் மணியையும் ஓரத்தில் போட்டுவிட்டு ஓடோடி வந்து சாமியார் கால்களில் வெட்டப்பட்ட வாழையாய் விழுந்தார். ஐயா, எந்திரிங்கய்யா! சாமியார் பதறினார். சுவாமிகள் ஆசீர்வாதம் பண்ணி திருநீர் கொடுக்கிற வரைக்கும் அடியன் எந்திரிக்க போறதில்ல. ஆசீர்வாதம் பண்ணுங்க சாமி, பண்ணுங்க. கால்களில் பாம்பு சுற்றியது மாதிரி இருந்தது சாமியாருக்கு. என்ன இழிவு இது! இந்த மனிதர்கள் ஏன் இப்படி நீர்த்து போனார்கள்? ஏன் இப்படி உடம்பை தரையில் ஒப்பு கொடுக்கிறார்கள்? உடம்பை மண்ணுக்கு தர வேண்டியது மரணத்துக்கு பிறகல்லவா? ஏன் இந்த சரணாகதி? கேட்டால் நான் என்ற அகந்தை அழித்தவனுக்கு என்பார்கள். நான் என்பது ஏன் அழிய வேண்டும்? நான் என்பது நம்பிக்கை, நான் என்பது சுயமரியாதை. இரண்டும் அழிவதில் என்ன லாபம்? இதோ தரைப்பிணமாய் கிடக்கிறாரே, இவர் வயதென்ன, என் வயதென்ன? அனுபவத்திலும் அறிவிலும் இவர் எங்கே, நான் எங்கே? இவர் பணிந்திருப்பதும் விழுந்திருப்பதும் என் அறிவுக்கோ அனுபவத்துக்கோ ஆற்றலுக்கோ அல்ல. இதோ என் கால்களுக்கு கீழே இவர் காணாமல் போயிருப்பது என் காவிக்கு, துறவி என்ற என் தோற்றத்திற்கு. இவர் நேசிப்பது நிறங்களைத்தான், தாடி மீசை என்ற புறங்களைத்தான். கீழே கிடந்தவரை தூக்கி நிறுத்தினார் சாமியார். அப்போதும் அவர் குழறினார். சாமிக்கு எந்த ஊரு, எப்போ வந்தீங்க? உங்களை பார்த்த உடனேயே சர்வாங்க நமஸ்காரம் பண்ணணும்னு தோணுச்சு, அதான். சாமியார் அவருக்காய் சற்று நேரம் மௌனம் அனுஷ்டித்தார். பிறகு பேசினார்.
இந்த வீட்டில் பார்வதி அம்மான்னு இருந்தாங்களே 18 வருஷத்துக்கு முன்னாடி, அவங்க? பெரியவர் ஓரடி பின்வாங்கினார். பார்வதி அம்மாவா? பெரியவர் நினைவுகளை தோண்டினார். 82ல் இந்த வீட்டை நாங்கள் வாங்கினோம். அதுக்கு 6 மாசத்துக்கு முன்னாடியே பார்வதி அம்மா இறந்துட்டாங்க. சாமியார் கண்களை மூடி சுவரோடு சாய்ந்தார். உள்ளூரும் கண்ணீரில் நினைவுகள் நீராடின. ஒரு பெருமூச்சின் இடைவேளைக்கு பிறகு கண்களை திறவாமலே கேட்டார். அந்த அம்மாவுக்கு 2 பொண்ணுங்க இருந்தாங்களே, ஒருத்தி மல்லிகா, இன்னொருத்தி மதுபாலா. அவங்க 2 பேரும் அக்கா தங்கச்சி 2 பேரும் திண்டுக்கல்ல இருக்கிறதா கேள்வி. அவங்க விலாசம் தர முடியுமா பெரியவரே? பெரியவரின் உதட்டோரத்தில் ஒரு புன்னகையும் ஏளனமும் போட்டியிட்டு வழிந்தன. திண்டுக்கல்ல என்னமோ சினிமா கொட்டகை இருக்காமே, சோளமலையோ சோளஹாலோ, அதுக்கு பின்னாடி அவங்க இருக்கிறதா பேசிக்கிட்டாங்க. அது சரி, சாமிக்கு எதுக்கு இந்த சங்கதியெல்லாம்? சாமியார் பேசவில்லை. அந்த வீட்டின் ஒவ்வொரு அங்குலத்தையும் கண்களால் துழாவினார். கொடியில் ஒரு பட்டு தாவணி படபடப்பதாய்ப்பட்டது. மேற்கு சுவர் முழுக்க மதுபாலா மதுபாலா என்று 1367 முறை எழுதி வைத்த நினைவு எழுந்து வந்தது. சுவற்றில் வெள்ளை அடித்தால் அழிந்துவிடும். மனதில் யார் வெள்ளை அடிப்பது? இந்த இடம்தான் என் வாலிபம் கண் விழித்தது. இந்த இடம்தான் என் பிரபஞ்சம் மலர்ந்தது. இந்த இடம்தான் எங்கள் ரகசியங்களை அறிந்து கொண்டவை இந்த கதவுகளும் ஜன்னல்களும் தாம். கண்களுக்கு தெரியாமல் ஒரு சொட்டு கண்ணீர் அந்த கூடத்தில் விழுந்து தொலைந்தது. பெரியவரை வணங்கிவிட்டு சாமியார் நடந்தார். வாசல் கடந்தபோது ஏதோ ஒரு மனம். இன்னுமா 18 வருடங்களுக்கு பின்னுமா? கூடவே நடந்து வந்தது ஒரு கொலுசு சத்தம். இன்னுமா 18 வருடங்களுக்கு பின்னுமா? பிரம்மை, எல்லாம் பிரம்மை. எப்படி நிறம் மாறிப் போனது இந்த திண்டுக்கல்? அதிகமாகி போனது வாகனமா ஜனத்தொகையா? சுவர்களில் பார்த்தால் கருத்தடை விளம்பரங்கள், தெருக்களில் பார்த்தால் ஜனத்திரள்கள். கருத்தடை சாதனங்களை வாங்கி குழந்தைகளுக்கு விளையாட கொடுத்து விடுகிறார்களா? வேகம், பரபரப்பான வேகம், நரம்புகள் அறுந்து போகும் வேகம். எங்கே ஓடுகிறீர்கள் மனிதர்களே? காணாமல் போட்டுவிட்ட வாழ்க்கையை கண்டுபிடிக்கவா? ஊருக்குள் பணப்புழக்கம் அதிகமாய் இருப்பது மாதிரிதான் தெரிகிறது. ஆனால் இவர்கள் காணல் நீர் விற்ற காசில் வானவில் வாங்குகிறவர்கள். புகை என்னும் கருப்பு திரையும் புழுதி என்னும் சிவப்பு திரையும் மறைத்தன தெருக்களை, மறைத்தன மனிதர்களை. இந்தியாவின் தெருக்களெல்லாம் இப்படித்தான். வெயில் நாளில் புழுதி, மழை நாளில் சகதி. இந்தியர்கள் சகிப்புத்தன்மையின் சந்ததிகள். எங்கே போய் விசாரிப்பது? எவரை கேட்பது? எந்திர சப்தங்களுக்கு மத்தியில் சாமியார் ஒரு நிமிடம் நிஷ்டை கொண்டார். ரிக்ஷாக்காரர்கள் நல்லவர்கள், இன்னும் மனிதாபிமானிகள். ஒருவரை கேட்டால் 4 பேர் பதில் சொல்வார்கள். நடந்து வரும் கைகாட்டி மரங்கள் அவர்கள்.
ஏன்பா, சோலைகால் தேட்டர் பக்கமா? அதிராத வார்த்தைகளால் சாமியார் கேட்டார். பக்கம் இல்லை சாமி, கொஞ்சம் தூரம்தான். ஏறு விட்டுடுறேன், 2 ரூபா ஆகும். வெறும் விபூதியை கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிடாத என்றவன் அலட்சியமாய் ரிக்ஷாவை அழுத்த ஆரம்பித்தான். அவன்தான் உலகத்தை சமத்துவ பார்வை பார்க்க தெரிந்து கொண்டவன். அத்வைத்தம் அறியாமலேயே அதை கடைபிடிக்கிறவன். அரிசி மூட்டை, சாமியார், மாமியார், திருடர்கள், கத்தரிக்காய், விளக்கெண்ணெய் டின் எல்லாம் அவனுக்கு சரக்குதான். சாமி எங்க சினிமாவுக்கு போகுதா? ரிக்ஷாக்காரன் லேசாய் கிள்ளினான். சாலைகளையும் மனிதர்களையும் வாசித்து கொண்டே வந்த சாமியார், சினிமாவுக்கு இல்லப்பா, சினிமா தியேட்டருக்கு பின்னாடி மல்லிகான்னு ஒருத்தர் இருக்காங்க, போய் தான் விசாரிக்கணும். தடக்கென்று பிரேக் போட்டு அந்த அதிர்ச்சியிலிருந்து மீளாதவனாய் சாமியாரை திரும்பி பார்த்தான் ரிக்ஷாக்காரன். சினிமா தேட்டருக்கு பின்னாடி இருக்கிற மல்லிகாவா? ஆமாப்பா, உனக்கு தெரியுமா? மல்லிகா, மல்லிகாவோட தங்கச்சி. ஆமாப்பா ஆமாம், மல்லிகாவோட தங்கச்சி மதுபாலா. சாமி, அங்கே உனக்கு என்ன வேலை சாமி? உனக்கு தெரியுமாப்பா? தெரியுமாவா? என் கஸ்டமர் சாமி. நல்லதா போச்சு, போப்பா, அங்கேயே போ. மீண்டும் அவன் ரிக்ஷாவை மிதித்தான். இப்போது அவனது ஓட்டத்தில் அலட்சியமில்லை, ஆச்சரியமும் அனுதாபமும் கலந்திருந்தன. நிறுத்து நிறுத்து நிறுத்துப்பா. சாமியார் பரபரப்போடு ரிக்ஷாவை நிறுத்திவிட்டு தெரு திருப்பத்தில் இருந்த பூக்காரியிடம் சென்று நின்று, முல்லைப்பூ முழம் என்ன விலை என்றார். சுற்றி நின்ற கண்கள் அவரையே வேடிக்கை பார்த்தன. என்ன சாமியெல்லாம் பூ வாங்க ஆரம்பிச்சிருச்சு என்றான் ஒருவன் கிண்டலாக. ஏன் சாமி படத்துக்கு போடுறதுக்காக சாமியார் பூ வாங்கக்கூடாதா என்றாள் பூக்காரி பொய்க்கோபத்தோடு. ரிக்ஷாக்காரன் கத்தினான். சாமியார் பூ வாங்குறது சாமி படத்துக்கு போடுறதுக்கு இல்லை, மல்லிகாவுக்கு. கூட்டமே குபுக்கென்று நகைத்தது. சாமியாருக்கு விளங்கவில்லை. தலைப்பிரசவத்துக்கு பிறகு புகுந்த வீடு போகும் பெண்ணொருத்தி தன் பிள்ளையை மடியில் பொத்தி வைத்திருப்பது மாதிரி வாங்கிய 3 முழம் பூவை சர்வஜாக்கிரதையாய் தன் மடியில் பத்திரப்படுத்தி கொண்டார் சாமியார். இதுதான் மல்லிகா வீடு, ஜமாய் சாமியாரே. தெருவுக்குள் போய் திரும்பும் ஒரு குறுக்கு சந்து அது. ஆளரவம் அதிகமில்லை. கதவு ஜன்னல் எல்லாமே சாத்தப்பட்டிருந்தன. ஆள் இல்லையோ? இல்லையே, வெளிக்கதவில் பூட்டு இல்லையே. சாமியார் பக்குவமாய் கதவு தட்டினார். பதில் இல்லை. இன்னும் கொஞ்சம் ஓங்கி தட்டினார். உள்ளிருந்து பிசுறடிக்கும் ஒரு பெண் குரல் கத்தியது. கொஞ்சம் பொறுங்க, இப்பத்தான் பார்ட்டி குளிக்குது. சாமியாருக்கு கொஞ்சம் குழப்பம் வந்தது. தடக்கென்று கதவின் கண்டாங்கி விலகியது.
அப்ப நான் வரட்டுமா? இன்னைக்கு சுமார்தான். பொத்தான் போடுவதற்கு இடையூறாக தொப்பை தொந்தரவு செய்யும் ஒருவன் சட்டையை சரியாக போடாமலேயே வெளியே வந்தான். சாமியாரா? வந்தவன் திகைத்தான், திரும்பினான். ஏன் மல்லிகா, சும்மா சொல்லக்கூடாதுடி. நீ நினைச்சா சம்சாரிகளையும் சன்னியாசியாக்கிடுவ, சன்னியாசிகளையும் சம்சாரியாக்கிடுவ. வந்து பாரு, ஒரு சாமி சப்பு கொட்டி உட்கார்ந்துருக்கு என்றவன் மாற்றி போட்டுக்கொண்ட கால் செருப்பை சரியாக போட்டுக்கொண்டு சாமியாரை பார்த்து சிரித்தான். ஒன்றும் கவலைப்படாத சாமி, சாமியாருக்கெல்லாம் சலுகை ரேட்டுன்னு ஒரு போர்டு வச்சுட்டா போச்சு என்று சொல்லிவிட்டு அவனாய் சிரித்தான். அவனை லட்சியம் செய்யாத சாமியார் சட்டென்று நிமிர்ந்து கதவோரம் நின்றவளை பார்த்தார். கூந்தல் களைந்து கோலம் சிதைந்து வியர்வையில் பொட்டு ஒழுகி இரத்தச் சோகை கொண்டவளாய் நிறம் வெளுத்து நின்றாள் மல்லிகா.